நடப்பதை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் நாம் நினைக்கின்றவற்றை மாற்றிக்கொள்ள முடியும். அது நடக்காது என்று எமக்கு தெரிந்தால் நாம் நினைக்கின்றதை மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போவோம். யாரை தெரியுமா? எங்களுடைய உறவுகள் எவ்வளவு வலிக்கின்றதோ அது தொடர்ந்து போய்கொண்டே இருந்தாலும் ஒரு நாள் நமக்கு மறந்து போகாது. அது ஞாபகத்தில் என்றுமே இருக்கும். எனவே வலிகளை கொடுப்பதை விட ஆறுதலையும் அன்பையும் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆடுகின்ற ஆட்டமும் ஓடுகின்ற ஓட்டமும் ஒரு நாள் என்றோ ஒரு நாள் முடியத்தான் போகிறது. அப்போது கூடுகின்ற கூட்டம்தான் நம்மை பற்றி பேச போகிறது, நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று. அடுத்தவர்கள் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும் என்று வாழ பழகிக்கொண்டால் அது நிச்சயமாக தோல்வியில் தான் முடியும். ஏனென்றால் நீ திரும்பி பார்க்கும்போது நீ எதையுமே வாழ்ந்திருக்க மாட்டாய். உனது சந்தோஷம் அத்தனையும் போயிருக்கும். எனவே மற்றவர்களுக்காக வாழாது உங்களுக்காக வாழுங்கள். வாழ்க்கை உங்களது.